Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், வற்றாத செல்வ வளம் பெருகணும், அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து நல்ல கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றவங்க இந்த பதிவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைய தினம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை செய்யணும். அதே மாதிரி நாளை தினம் சித்திரை மாதத்தின் முதல் நாள், தமிழ் வருடத்தின் முதல் நாள் காலை எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா இதில் தான் நீங்கள் கண் விழிக்கணும். சித்திரை கனி காணுதல், அதாவது இந்த மாதிரி சித்திரை கனி காணுதல் பழக்கம் செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருடம் முழுவதுமே நீங்கள் இப்போ கனி காண்றீங்கன்னா எந்த வருடம் இந்த சித்திரை கனி காண்றீங்களோ அந்த வருடம் முழுவதும் நமக்கு அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகும், தங்கம் சேரும், பணம் சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த சித்திரை கனி காணுதல் எளிமையான விதத்தில் அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்று இரவு, அதாவது சனிக்கிழமை இரவு என்னெல்லாம் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும், இதை எப்படி பண்ணணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருடம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வருடம் தமிழ் வருடம் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்ல மாற்றம் தெரிஞ்சிருக்கும். வருட வருடம் நீங்களே இதை இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஆல்ரெடி சித்திரை கனி காணுதல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் பண்ணதில்லை, சித்திரை கனி காணுதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பண்ணதில்லை, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி இந்த வருடம் இந்த சித்திரை கனி காணுதலை நீங்கள் கட்டாயம் இரவு செஞ்சு வச்சுட்டு நாளை தினம் கண் விழிங்க. அதில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அமைய ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன எப்படின்றத டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சித்திரை கனி காணுதல் இந்த பெயர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சித்திரை மாதத்தில் கனியை வந்து பார்க்க போகிறோம், முதல் நாளே நம்ம அதை பார்க்க போகிறோம் அப்படின்றது தான் இதோட ஐதீகம், இதோட பொருள். ஸோ இதை வந்து நம்ம எப்படி செய்யணும், நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணி நல்ல மாற்றம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஏன்னா போன வருஷமே நம்ம வந்து பதிவில் போட்டிருக்கோம், Preethi's Remedies சேனலோட லாஸ்ட் இயர் பதிவு பார்த்துருக்கவங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வருஷமும் ஸோ நீங்கள் அதை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதுலேயும் உங்களுக்கு மறுபடியும் போட்டிருக்கேன். இந்த வருடத்தில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு என்ன ஒரு பொருள் வச்சு நெய்வேத்தியம் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் பூஜை அறையில், நாளைய தினம் சித்திரை மாதத்தின் முதல் நாள் என்ன பொருள் வாங்கி வழிபாடு செய்யணும், இது எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவோட எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் மாதத்தின் முதல் நாள் அன்று வழக்கம் போல் நம்ம பட்டை தூள், சின்னமன் ரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து தூளாக்கி அந்த ஒரு பொடியை ஒரு நூறு ரூபாயோ இல்லை உங்ககிட்ட என்ன ரூபாய் நோட்டு இருக்கோ ஐநூறு ரூபாய் எதுவாக இருந்தாலும் சரி அதில் உள்பக்கமாக வச்சு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் இருந்து நீங்கள் அதை உள்பக்கமாக ஊதி விடணும். ஸோ நீங்கள் வெளிப்பக்கம் நின்றுக்கோங்க, வெளிப்பக்கம் நின்றுட்டு அந்த பட்டை தூளை அப்படியே உள்பக்கமாக ஊதி விடுங்க, அது வீட்டுக்குள்ளே வந்து விழும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ நாளைக்கு அந்த நேரத்தில் இதை கட்டாயம் செஞ்சு முடிச்சிருங்க. முதல் நாளே இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும், பண ஈர்ப்பு ஏற்படும். பட்டை தூளுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் செய்யணும், அதே மாதிரி ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த மாதம் முழுவதும் நமக்கு பண வரவு அப்படின்றது இருக்கும்.
ஸோ இந்த விஷயம் நாளை தினம் இங்கே கட்டாயம் செய்கிறது மட்டும் இல்லாமல் இன்று இரவு நம்ம சித்திரை கனி காணுதலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இதற்கு முதல்ல ஒரு கண்ணாடி தேவைப்படும். ஸோ வீட்டில் ஆல்ரெடி கண்ணாடி இருக்குன்னா அதை தொடச்சி நல்லா வந்து மஞ்சள் தண்ணீரில் கொஞ்சமாக தெளித்து அதை தொலை தொடச்சி வச்சுக்கோங்க. அது அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்கு எப்போவுமே இரண்டு நான்கு இந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் நம்ம எடுத்துக்கணும், ஒற்றை பொருள் எடுக்கக்கூடாது. வெத்தலை பாக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கவுளியாக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கவுளிலாம் நம்ம வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கும் பட்சத்தில் எண்ணிக்கை கணக்கு கிடையாது. கொஞ்சமாக நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை தான் நம்ம வாங்க முடியும், கரெக்டாக? ஸோ அதனால் கொஞ்சமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பழ வகைகள். ஸோ கனி காணுதல் அப்படின்றது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். கனி அப்படின்ற பட்சத்தில் நமக்கு மூன்று பழம் சொல்கிறேன். மூன்று பழம் முடிஞ்சவங்க இதை வாங்கி வைங்க, முடியாதவங்க நான் சொல்லக்கூடிய ஒரு பழம் மட்டும் வாங்கி வைங்க. முக்கனின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இந்த மூன்று பழங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களால் வாங்க முடியும்னா அந்த பழங்களை வாங்கி ஒரு தாம்பூலம் மாதிரி ரெடி ரெடி பண்ண போகிறோம். அந்த தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மூன்று பழங்களுக்கு எனக்கு அந்த அளவுக்குலாம் காசு இல்லை, வருமானம் இல்லைங்க, அவ்வளோ வாங்க முடியாதுன்றவங்க வாழைப்பழம் கட்டாயம் எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான், ஒரு பழம் தான். ஸோ இது அதே மாதிரி நம்ம வெளிநாட்டில் இருக்கோம், மற்ற பழங்கள் கிடைக்கல அப்படின்னா கூட இந்த பழம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வாழைப்பழம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மற்ற பழங்கள் உங்களால் வாங்க முடியும், நமக்கு அதுக்கேற்ற ஒரு பொருளாதாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. இதை தவிர்த்து மற்ற பழங்களும் வாங்கி வச்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். முக்கியமான ஒரு பழம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வாழைப்பழம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அனைவருமாலுமே வாங்கக்கூடிய ஒரு ப பழம் தான் இது. ஸோ நம்மளால் வந்து எது வந்து வாங்க முடியுமோ அதை வாங்கி வைக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை வருத்திட்டு கடன் வாங்கி எல்லாமே வாங்கி பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை. நம்ம எது செஞ்சாலும் நம்ம முழு நம்பிக்கையோடு முழு திருப்தியோடு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை எளிமையாக செய்தாலே போதும். ஸோ உங்களால் எது முடியுமோ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி வச்சுக்கலாம், அதுவே போதுமானது. அதையே கடவுளும் ஏற்றுப்பார். நீங்கள் ஒரு முழு மனசோடு செய்யும் பொழுது உங்களுக்கே அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். நீங்களே நல்ல ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிப்பீங்க. அடுத்து இதற்கு கூட அடுத்து நமக்கு தேவையான ஒரு பழம் பார்த்திங்கன்னா ஒரு லெமன், ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படும். ஒன்று மூன்று உங்களுடைய விருப்பம் தான். ஸோ மினிமம் ஒரே ஒரு எலுமிச்சம்பழமாச்சு இந்த தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு தட்டு தாம்பூலம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் இதெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்றது நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே சரி அந்த இடத்துல நம்ம வைப்போம். ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு பொருள். எந்த ஒரு கரும்புள்ளி எதுவுமே இல்லாத மாதிரி நீங்கள் அதை பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இதை வாங்கும் பொழுது மட்டும், எலுமிச்சம்பழம் வாங்கும் பொழுது மட்டும் எந்த ஒரு பேரமும் பேசாமல் ஒரு அஞ்சு ரூபா சொல்கிறாங்க, ஒரு ஏழு ரூபா சொல்கிறாங்கன்னா அதை கேட்ட மாதிரி நீங்கள் கொடுத்து வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட அதை பேரம் பேசாதீங்க. இந்த பழம் வாங்கும் பொழுது மட்டும் எப்பொழுதுமே அந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும். குறிப்பாக இந்த மாதிரி சுவாமிக்கு படைக்கிறதுக்கு, பரிகாரங்கள் செய்கிறதுக்கு இதுக்கு நம்ம வாங்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம பேரம் பேசாமல் இந்த ஒரு பழத்தை வாங்கிக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் மட்டும். மற்ற கனிகள் எல்லாமே நம்ம எப்பொழுதும் போல் கொஞ்சம் விலை கம்மியாக கேட்டு வாங்கி வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. அடுத்து நமக்கு நாணயங்கள் தேவைப்படுது. ஸோ நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ அந் அங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த நாணயங்கள். ஸோ ஃபாரினில் இருக்கீங்களா, நீங்கள் என்ன நாணயங்கள் யூஸ் பண்ணுறீங்க, காயின் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சுக்கலாம். நோட்டுகளும் அதே மாதிரி தான், ரூபாய் நோட்டுகளும் அதே மாதிரி தான். ஸோ உங்களோட என்ன நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த நோட்டுக்களை வச்சுக்கலாம். ஸோ இந்தியாவில் இருக்கவங்க நம்ம இங்கே பயன்படுத்தக்கூடிய நோட்டுகள் ஐநூறு ரூபாய், நூறு ரூபாய், ஸோ இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. நிறைய இருக்கவங்க கட்டுக்கட்டாக நம்ம வச்சுக்கலாம். இல்லாதவங்க நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். அது வந்து ஒரு பத்து ரூபா கூட இருந்தால் கூட சரி, அதை ஜஸ்ட் நம்ம அந்த இடத்துல சம்பிரதாயத்துக்காக கொஞ்சம் வைங்க. அடுத்த வருஷம் இதை விட அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக உங்ககிட்ட என்ன இருக்கோ, நூறு ரூபாய், இரநூறு ரூபாய் எதுவாக இருந்தாலும் சரி அதை வச்சுருங்க. கொஞ்சம் நாணயங்கள் வச்சுருங்க உங்ககிட்ட இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் அந்த தட்டில் வச்சுருங்க. ஃபாரினில் இருக்கவங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ, உங்களுடைய கரன்சி எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அதை வச்சுக்கோங்க. அடுத்து நகைகள். ஸோ தங்கம், வெள்ளி இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குன்னா அதை நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கலாம். இல்லாதவங்க கொஞ்சமாக ஒரே ஒரு பொட்டு தங்கம் தான் இருக்குது, நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்க தங்கமே வைக்கலாமான்னு கேட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் பயன்படுத்தியிருக்க தங்கமே வச்சுருக்கலாம். ஸோ ஒரு ரிங்கு போட்டிருக்கீங்க, ஏதாச்சும் தங்க நகை போட்டிருக்கீங்கன்னா அதையே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வைக்கலாம். அப்படி வந்து குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்றவங்க கொஞ்சமாக ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைங்க, அதுவே போதுமானது. நகைகள் இருந்துச்சுன்னா அந்த நகைகளும் அங்கே வைங்க. நகைகள் இல்லாதவங்க இந்த கல்லுப்பு வைங்க. ஸோ நகைகள் நம்ம இதுக்கப்புறம் வாங்கணும், நமக்கு வந்து நிறைய சேரணும், பணம் சேரணும், நகைகள் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சித்திரை கனிக்கானதில் நம்ம மெயினாக செய்கிறது. நம்மக்கிட்ட இல்லை, எதுவுமே இல்லைனாலும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த கனி காணுதல் செய்ய ஆரம்பிங்க. அடுத்த தமிழ் வருஷத்தில் நீங்கள் கட்டாயமாக எது இல்லைன்னு கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அந்த பொருள் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி பழக்கம் இருக்கவங்க தானியங்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்வோம். ஸோ அதை நீங்கள் வந்து உங்களுடைய வழிபாடு முறைப்படி பண்ணலாம். அப்படியா எங்களுக்கு வந்து பழக்கம் இல்லை, இது வரைக்கும் நான் சித்திரை கனிக்கானதிலே பண்ணதில்லைன்னு சொல்கிறவங்க இதுவே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது அப்படின்றதுனால ஒரு மூன்று பொருளை நீங்கள் இதோட சேர்த்து வைக்கலாம். கல்லுப்பு முதல் பொருள். ஸோ தங்கம் வச்சாலும் வைக்கலனாலும் நகை வைத்தாலும் வைக்கலனாலும் கட்டாயம் கல்லுப்பு கொஞ்சமாக கொட்டி வைங்க ஒரு பவுலில். இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எது வேணால் வைக்கலாம். நெய், தயிர் அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் வைக்கலாம். மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா கோதுமை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால சூரிய பகவானுக்குரிய ஒரு தானியம், கட்டாயமாக கோதுமை ஒரு கைப்பிடி வைங்க. கோதுமைன்றது கோதுமை மாவு இல்லை, கோதுமை தானியங்கள் வைங்க. ஸோ இந்த மூன்று பொருள் வைக்க முடியலனா கூட கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் கட்டாயம் கொட்டி வைங்க. உருளியில் இருக்கு இருக்குது உருளி இருக்குன்றவங்க கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அதில் மலர்களை போட்டு வைக்கலாம். ஸோ குறிப்பாக வாசனை மிகுந்த மலர்களை இந்த தாம்பலத்தில் வைங்க. அது எதுவாக வேணால் இருக்கலாம். கொஞ்சம் வாசனை மிகுந்த மலர்களை நீங்கள் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கீங்களோ அதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ஒரு முழம் இல்லை அரை முழம் தான் வாங்க முடிஞ்சதுனாலும் சரி பரவாயில்ல, கொஞ்சமாக வாங்கி அந்த மலர்களை அது மேலே வச்சுருங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இன்று இரவு ரெடி பண்ணி வச்சுருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் வேறு யாரையும் பார்க்காதீங்க, வேறு எந்த இடத்தையும் பார்க்காதீங்க. டேரெக்டாக நம்ம தூங்குற இடத்துல தான் ரெடி பண்ணி வச்சுருக்க போகிறோம். ஸோ கண் விழிச்சதும் வந்து இதற்கிட்ட தொட்டு வணங்கி நீங்கள் மனதார உங்கள் வேண்டுதலை வைங்க. செல்வம் பெருகணும், எனக்கு வந்து இந்த வருஷம் நல்ல பண வரவு இருக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும், கடன் இருக்கக்கூடாது, கடன் சுமை இல்லாமல் நான் வந்து எல்லா கடன்களையும் அடைக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க.
அந்த கண்ணாடியில் உங்களுடைய உருவத்தை பாருங்கள், நீங்கள் உங்கள் முகத்தை பாருங்கள். அதே மாதிரி அந்த கண்ணாடியில் இது எல்லாமே பிரதிபலிக்கிற மாதிரி வைங்க. ஸோ அதில் வச்சதுக்கப்புறம் நாளை தினம் இது எல்லாமே நீங்கள் பாருங்கள், நல்லா பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. அதற்கப்புறமா இதை நம்ம பூஜை அறையில் மாற்றிக்கலாம். ஸோ காலையில் எந்திரிச்சதும் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அனைவரையுமே இதை தொட்டு வணங்கி உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் ஆட் பண்ணி வைப்பாங்க. அது வந்து அவங்க அவங்களுடைய விருப்பம் தான், அவங்கவுங்களுடைய பழக்க வழக்கம் தான். ஸோ மங்கள பொருட்கள் குறிப்பாக நீங்கள் வைக்கலாம். இதில் குங்குமம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எது எல்லாமே நல்ல பொருட்கள் மங்கள பொருட்கள்னு தோணுதோ அது எல்லாமே வைக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய பழக்கம் வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஸோ இதில் முக்கியமாக பேசிக்காக வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் முதல் தடவை தான் இந்த தடவை தான் செய்ய போகிறீங்கன்னா கட்டாயமாக இந்த பொருட்களே போதுமானது. அதே மாதிரி இதை அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் ஃபேஸ் வாஷ் பண்ணணும், குளிக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து வழிபாடு செய்யணும்னு கேட்பீங்க. அது எதுவுமே பண்ண வேணாம். தூங்கி எந்திரிச்சதுமே வந்து இந்த கனியை வந்து பார்த்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சுருங்க. அதற்கப்புறமா எப்பொழுதும் போல் நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் பூஜை எப்போ நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் இந் இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. கூடவே உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம், நீங்கள் என்ன பிரசாதம் வச்சுருக்கீங்களோ அதையும் வைக்கலாம். அப்படி அதை செய்ய முடியாதவங்க கூட இந்த கனியே போதுமானதான். இதை வச்சு நீங்கள் தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த பழங்களை நம்ம எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிடலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. அடுத்து கொஞ்சம் நேரம்க்கு அப்புறமா அந்த கண்ணாடி எல்லாமே நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அந்த இடத்துல மாட்டி வச்சிடலாம். ஸோ இது எல்லாமே அடுத்தடுத்து நீங்கள் எங்கெங்கே வேணுமோ அதை நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த இரவு கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த புது வருடம் நல்ல ஒரு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், கடன்லேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அடுத்து இன்னொரு விஷயம், இன்று இரவு முடிஞ்சவங்க ஒரே ஒரு கைப்பிடி அவல், பொட்டுக்கடலை கொஞ்சம் வெல்லம் கலந்து பூஜையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. எனக்கு வந்து இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவு இருக்கணும்னு சொல்லி வேண்டி இன்று கடைசி நாளை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைய தினம் அதே மாதிரி சித்திரை முதல் நாள் நான் சொல்லியிருக்கேன் மூன்று பொருட்கள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? கல்லுப்பு, பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாச்சும் ஒன்று, அதே மாதிரி கோதுமை, இந்த மூன்று பொருட்களை மட்டுமாவது நீங்கள் நாளைய தினம் பூஜையில் வச்சு வழிபாடு செய்யலாம். நான் வந்து சித்திரை கனி காணுதல் செய்ய முடியல, தவறிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மூன்று பொருளை நீங்கள் கட்டாயமாக நாளைய தினம் உங்கள் பூஜையில் வழி வச்சு வழிபாடு செய்ய தொடங்குங்க. முடிஞ்சவங்க மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு எளிமையாக நீங்கள் சித்திரை கனி காணுதல் இன்று இரவு நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. நாளை தினம் அதில் கண் விழிங்க. அதே மாதிரி சித்திரை கனி காணுதல் செய்ய முடியாதவங்க அட்லீஸ்ட் அந்த மூன்று பொருளை வச்சு நாளை தினம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். தேன் வாங்கலாம், நாளை தினம் குங்குமம் வாங்கலாம், மங்கள பொருட்கள் வாங்கலாம். ஸோ நாளை தினம் உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் வாங்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியோட அம்சம். ஸோ இந்த கல்லுப்பு நாளை தினம் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் மட்டும் இல்லை, பண வரவு அப்படின்றது உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இந்த மாதிரி எளிய பொருட்கள் வாங்குறது, நம்ம பயன்படுத்துறது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி இந்த மூன்று பொருட்கள் சொல்லியிருக்கேன், அது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் கனி காணுதலை வைக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. வைத்தால் நல்லாயிருக்கும். மற்றபடி மற்ற பொருட்கள் எல்லாமே நான் சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை மட்டும் வச்சு கனி காணுதல் அப்படின்றத நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதற்காக போய் வாங்கணும், அதே மாதிரி கோதுமை இல்லை வாங்கணும், இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இருந்துச்சுன்னா வைக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கல்லுப்பு அனைவர் வீட்லேயும் இருக்கும், அது மட்டும் போதுமானது. ஸோ இந்த சித்திரை கனி காணுதல் பயன்படுத்தி உங்களுக்கு அனைத்து வித செல்வ வளங்களும் பெருகணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.